ஆடிக்கு மட்டும்தான் ஆஃபர் இருக்குன்னு பார்த்தா எல்லா நாளும் ஆஃபர்னு சொல்றாங்க. என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமக்காக மா பிஜிலி அப்படின்ற ஒரு கம்பெனில இருந்து நமக்காக வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களும் காம்போல ரொம்ப ரொம்ப குறைவான பிரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு தடவை வாங்கி பார்த்தீங்கன்னா எங்களுடைய கம்பெனி தரம் உங்களுக்கு தெரியுங்க. மார்க்கெட்ல நிறைய கம்பெனி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எங்களால சொல்ல முடியாது. பட் எங்களுடைய ப்ராடக்ட் தரமானதும் சுத்தமானதாகவும் நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு எந்த ஒரு விளைவும் இல்லாத அளவுக்கு தாங்க நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். நாங்க ஆடிக்கு மட்டும் ஆஃபர் தர மாட்டோங்க, வருஷம் முழுவதுமே நாங்க உங்களுக்காக ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோங்க. நீங்க எங்ககிட்ட ஆர்டர் பிளேஸ் பண்ண அடுத்த மறுநாளே உங்களுக்கு ப்ராடக்ட் ரிசீவ் ஆயிடுங்க. நம்மளுடைய வெப்சைட் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க அதை செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஒன்னு இல்லை ரெண்டு இல்லை, வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய A to Z chemical products, அதாவது பாத்ரூம் கிளீனரா இருக்கட்டும், இல்லை பாத்திரம் விளக்குற கிளீனரா இருக்கட்டும், இல்லை வீடு துடைக்கிற கிளீனரா இருக்கட்டும், எல்லாமே ஏ டு இசட் நம்ம கிட்ட இருக்குங்க. குறைவான பிரைஸ்ல இருக்குங்க. நீங்க காம்போலையும் இருக்குங்க நம்ம கிட்ட, குறைவான பிரைஸ்ல தாங்க காம்போவும் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு இன்னைக்கே கால் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு ஃபுல் டீடைல் ஷேர் பண்ணுவாங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நிறைய காம்போ இருக்குங்க. இதோட பார்ட் டூ வீடியோல நான் உங்களை வந்து மீட் பண்றேன். டீடைல் வீடியோவா பண்றேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.